நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க?
நீ கோத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா பொட்ட.
இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா அஞ்சு, படுத்தா.
அட ஒக்கால ஓலிங்கள அட கொம்மால திமுக இதுதான்டா வரலாறு பைத்தியக்கார பயில உள்ள கொம்மால.
<laughs> திமுகவை அழிக்கிறதுக்கு வெளியில இருந்தெல்லாம் யாரும் வர தேவையில்லைங்க. இதோ இத மாதிரி ஒரு நாலு பேர் போதும். ஆபாசமா பேசக்கூடிய இது மாதிரி நாலு திமுக மேடை பேச்சாளர்கள் போதும். இவங்களே திமுகவை காலி பண்ணி சமாதி போட்டு மூடி பதினாறாவது நாள் காரியமே பண்ணிடுவாங்க. இவங்கெல்லாம் பாருங்களேன், வாயை திறந்தாலே கொம்மா கொப்பான்னு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க. இந்த திமுக சமூக நீதியை எங்க நிலைநாட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இத மாதிரி ஆபாசமா பேசுறதுல அவங்களுடைய சமூக நீதியை நட்ட நடுநிலையா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அது ஆண் ஊப்பியா இருந்தாலும் சரி, பெண் ஊப்பியா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேருமே சரிசமமா சரிசமமா அசிங்க அசிங்கமா அருவருப்பா பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த லட்சணத்துல இருந்துபட்டு பெண்கள் பாதுகாப்பு, சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம்னு பேச்சு வேற.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனரமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். இந்த கலைஞர் செய்திகள் மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்கிற சன் நியூஸ், அப்புறம் நியூஸ் செவனு, புதிய தலைமுறை, news eighteen, news Tamil twenty four into seven, இத மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களை முடக்க வாய்ப்பு உள்ளது, எங்களால முடக்க முடியும் அப்படின்ற மாதிரி முதல் முறையாக மத்திய அரசு, மத்திய பாஜக அரசு இந்த ஊடகங்களுக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க.
இருக்காண்டா டேய், ஆண்டவன் இருக்காண்டா, உனக்கு அழிவு ஆரம்பம்டா.
ஏன் திடீர்னு மத்திய அரசு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க, இது மாதிரிலாம் பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இதெல்லாம் பத்தி தான் நாம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கும் முன்னாடி இவங்க ஏன் இப்படி எல்லாம் பேசினாங்க, என்ன காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த பாத்துடலாம். அப்பதான் மத்திய அரசு ஏன் அப்படிலாம் சொன்னாங்க அப்படின்றத நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். தோ இவர் இருக்கார் இல்லையா, இவர் பேரு தான் நபில் குரேஷி. இவர் பன்றிஸ்தானை சேர்ந்தவர், இஸ்லாமியரா இருந்தவர். பட் அவர் கிறிஸ்தவரா மதம் மாறிட்டாரு. மதம் மாறினது மட்டும் இல்லாம இஸ்லாம் மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், இஸ்லாம் மதம் எவ்வளவு மோசமானது, அதுல சொல்லப்படுகிற தீவிரவாதம் எப்படி இங்க இருக்கு, எப்படி இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் தீவிரவாதத்தை பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு புத்தகத்தை எழுதியிருக்காரு. Seeking Allah, finding Jesus and answering jihad அப்படின்ற மாதிரி ரெண்டு புத்தகத்தை எழுதியிருக்காரு. இவரு பல உலக நாடுகளுக்கு டிராவல் பண்ணி இஸ்லாம் மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை பரப்பியிருக்காரு. இஸ்லாம் எவ்வளவு மோசமான மதம் அப்படின்ற மாதிரி இவர் பேசியிருக்காரு. ஆனா இவருடைய முப்பத்தி நான்காவது வயதுல கேன்சர் வந்து இறந்துட்டாரு. அல்லாவை விமர்சனம் பண்ணியவன், இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணியவன் வயிற்றுல கேன்சர் வந்து செத்து புட்டான் பாருங்க அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதை கொண்டாடுனாங்க. இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இவருடைய இறப்பை கொண்டாடுனாங்க. அந்த செய்திக்கு அஹாஹா இமோஜி போட்டு பயங்கரமா செலிப்ரேட் எல்லாம் பண்ணாங்க. இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மெக்கா மெதினாவுக்கு புனித பயணம் மேற்கொண்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு இஸ்லாமியர்கள் ரொம்ப கொடூரமான முறையில இறந்து போயிட்டாங்க. அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க.
அவங்களுடைய இறப்பு இருக்கு இல்லையா, அது யாரு கொடுத்த தண்டனை? அல்லாஹ் கொடுத்த தண்டனையா? அந்த மக்களுடைய இறப்புக்கு காரணம் யாரு? ஒரு பக்கம் அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் உயிரிழக்கும் பொழுது அதை செலிப்ரேட் பண்றாங்க. இஸ்லாமியரா இருந்து மதம் மாறி அந்த மதத்துக்கு போனதுக்கு அப்புறமா இஸ்லாம் மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நான் எக்ஸ்போஸ் பண்றேன்னு எக்ஸ்போஸ் பண்றாங்க இல்லையா, அவங்கள ரொம்ப கொடூரமான முறையில சாவடிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க சாகுற அளவுக்கு இவங்க தாக்குதல் நடத்துறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்லாமிய தீவிரவாதிகள் செய்யக்கூடிய பயங்கரவாத செயல்களுக்கு இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றானுங்க. இதை நீங்க இஸ்ரேல் மீது அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு தாக்குதல் நடத்தினானுங்க இல்லையா, அந்த தாக்குதல் முதல் பஹல்காம் அட்டாக்ல நீங்க பார்க்கலாம், டெல்லி பிளாஸ்ட்ல பார்க்கலாம். இது மாதிரி தொடர்ந்து நீங்க நிறைய விஷயங்களா பார்க்கலாம். டெல்லி பிளாஸ்டுக்கு காரணமா இருந்த அந்த இஸ்லாமிய டாக்டர் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு வீடியோ ஒண்ணு ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இப்போ ரீசெண்டா அந்த வீடியோவை வெளியிட்டு இருக்காங்க. அது செம வைரலாவும் போயிட்டு இருக்கு.
The misunderstood concept is concept of what has been labeled as suicide bombing. It is martyrdom operations, and it is being known in Islam. There are known in Islam, and it is being known in Islam.
அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா இங்க நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள், அப்புறம் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இஸ்லாமியர்கள், இவங்க எல்லாருமே ஊடகங்களை பிடிச்சி கடிச்சு வைக்கிறானுங்க. நீங்க எப்படி அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணலாம், அந்த வீடியோவை நீங்க எப்படி வைரல் பண்ணலாம். ஜிஹாத் என்பது மற்றவர்களை கொல்வது கிடையாது, ஜிஹாத் என்பது இஸ்லாமியர்களுடைய ஸ்ட்ரகிள். நீங்க இத மாதிரி அந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை நீங்க சர்க்குலேட் பண்ணாதீங்க. அந்த வீடியோல அவன் இஸ்லாம் ஜிஹாத் பண்ண சொல்லுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கான். இஸ்லாம் மார்க்கத்துல மத்தவங்களை கொல்லணும்னு சொல்லவே இல்ல. மக்களை நீங்களே பாருங்க, இந்த மோடி அரசு இஸ்லாமியர்கள் மீது எவ்வளவு வன்மத்தோட இருக்காங்க பாருங்க. இது மாதிரி வீடியோவெல்லாம் பரப்பி இஸ்லாமியர்களுடைய நற்பெயருக்கு குந்தகம் விளைவிக்கிறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே அந்த வீடியோவை ஷேர் பண்ற எல்லாருமே கடிச்சு வைக்கிறானுங்க. ஏன்டா டேய், நீங்க மோடிக்கு எதிராக பேசுங்க, தப்பே இல்ல. பாஜகவுக்கு எதிராக பேசுங்க, தப்பே கிடையாது. ஆனா ஏன்டா இது மாதிரி தீவிரவாதிகளுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? எப்பா டேய் பைத்தியக்காரங்களா, யாரா நீங்களா, எங்கிருந்துடா வரீங்க, எப்படா உங்க மூளை மட்டும் இப்படி விசித்திரமா இருக்குது? அந்த முஸ்லீம் தீவிரவாதியே வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி நான் இப்படிலாம் பண்ண போறேன், இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனே செத்து போயிட்டு இருக்கான். அந்த பிளாஸ்ட்ல வெடிச்சு செதறி செத்து போயிட்டு இருக்கான். சரி ஓகேடா, நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்டா, நான் ஏத்துக்கிறேன்டா அப்படியே நீங்க வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த உலகத்துல இஸ்லாமிய தீவிரவாதிகளால நடத்தப்பட்ட தாக்குதல்கள் எத்தனை தாக்குதல் நடத்திருக்கானுங்க. இன்டவர் அட்டாக் எடுத்துக்கோங்க, ஸ்ரீலங்கால ஈஸ்டர் தாக்குதல் எடுத்துக்கோங்க, கோவை குண்டு வெடிப்பு எடுத்துக்கோங்க, பஹல்காம்ல நடந்த தாக்குதல் எடுத்துக்கோங்க, அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல்ல நடந்தது இல்லையா அதையும் நீங்க எடுத்துக்கோங்க, மும்பை தாக்குதல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணது யாரு?
இந்த ஐஎஸ்ஐஎஸ், முஜாஹிதீன் சொல்லிட்டு ஏகப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள் இருக்கு இல்லையா? அது தீவிரவாத அமைப்பா இல்லைன்னா சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடிய இந்த என்ஜிஓ மாதிரியான அமைப்பா? ரைட்டு, இப்போ இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், கலைஞர் செய்தியுடைய நியூஸ் கார்டை போடுறேன், தயவு செய்து பாருங்க. குண்டு வெடிப்புக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இல்லை. டெல்லி செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மூன்று மருத்துவர்கள் உள்ளிட்ட நான்கு பேர் விடுவிப்பு. குண்டு வெடிப்பு சம்பவத்துக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று உறுதியானதால் என்ஐஏ நடவடிக்கை. அதாவது பிடிப்பட்ட இஸ்லாமிய மருத்துவர்கள் தீவிரவாதிகள் கிடையாது, அவங்களுக்கும் அந்த டெல்லி பிளாஸ்டுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி இந்த நியூஸ் கார்டுல போட்டிருக்கானுங்க. இதை இங்க இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள், அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அமைதி மார்க்க ஊபிஸ்கள் என்ன பண்றானுங்க, இதை ஷேர் பண்ணிட்டு அதான் பீகார்ல தேர்தல் முடிஞ்சு போச்சு இல்லையா, அதனாலதான் இப்ப வெளியே விட்டாங்க அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாம லூசு மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. இங்க நாம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கலைஞர் செய்திகள்ல போட்டிருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய புகைப்படம் அதுதான், அது மட்டும்தான். ஏன்னா என்ஐஏ அவங்களெல்லாம் ரிலீஸே பண்ணல. அந்த நார முண்டா இருக்கா இல்லையா, அவ இன்னமும் என்ஐஏ கஸ்டடியில தான் இருக்கா. அண்ட் முதல்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேர் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க இன்னமும் கஸ்டடியில தான் இருக்கானுங்க. இதுல ஹைலைட்டு கடைசியில ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் தான் அவன் தான் ஹைலைட்டு. ஏன் அப்படின்றத சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் கார்டை பாருங்க. உறுதியானது காரில் இருந்தவரின் அடையாளம். டெல்லியில் வெடித்து சிதறிய ஐ டுவெண்டி காரில் இருந்தவர் புல்வாமா டாக்டர் உமர் உன் நபி தான் என்பது உறுதியானது. மருத்துவமனையில் உள்ள சிதைந்த உடல் பாகங்களுடன் தாய் மற்றும் சகோதரரின் டிஎன்ஏ மாதிரிகளை ஒப்பிட்டு பார்த்த மருத்துவர்கள் அறிவிப்பு. டேய் கலைஞர் செய்திகள் அட்மின்னு, அவன் செத்துட்டான்டா, செத்து போயிட்டான்டா. அவன் செத்தவனை எப்படிடா கைது பண்ணி விசாரணை பண்ணி அவன் தீவிரவாதி கிடையாது, இந்த பிளாஸ்டுக்கும் அவனுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லி என்னையே விடுதலை பண்ணியிருப்பாங்க.
இன்ஸ்பெக்டர், என்ன சொல்றீங்க?
ஊப்பிகதான் தற்கொலையா இருக்கிறானுங்கன்னு பார்த்தா ஊடகத்துல இருக்கிறானுங்களும் தற்கொலையா இருந்தா என்ன பண்றது? இப்போ இதை கொஞ்சம் பாருங்களேன். டாக்டர் உமர் வீடு தகர்ப்பு. டெல்லி செங்கோட்டை கார் வெடிப்பு சதி திட்டத்தை அரங்கேற்றிய டாக்டர் உமரின் வீடு தகர்ப்பு. காஷ்மீரின் புல்வாமாவில் இருந்த வீட்டை பாதுகாப்பு படையினர் இடித்து தகர்த்தனர். இதை ஷேர் பண்ண ஒரு தற்குறி அமைதி மார்க்க ஊப்பி என்ன சொல்லியிருக்கு, தப்பு செஞ்சவனை தூக்குல போடுங்க, அதனால அவனது குடும்பமும் பாதிக்கப்படுவது எந்த விதத்தில் நியாயம், எந்த விதத்தில் நியாயம்னு கேக்குது. பொதுவா இது மாதிரி குண்டு வச்சு ஏதாச்சும் தீவிரவாத பயங்கரவாத செயல்களை ஈடுபடுறவனுங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டப்படி என்ன பண்ணுவாங்கன்னா போர் குற்றவாளின்னு சொல்லி அவனை தூக்குல போடுவாங்க. ஆனா தமிழகத்துல இந்த கோவை தொடர் குண்டு வெடிப்பு நடந்தது பாருங்க, அந்த வழக்குல கைது செய்யப்பட்டவர்களுக்கு அத மாதிரியான தூக்கு தண்டனை கொடுக்கல, அவனுங்களுக்கு ஆயுள் தண்டனை தான் கொடுத்தாங்க.
ஏன், எதனால அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நீங்க தேடி படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே அதுக்கான பதில் தெரியும். நாம ஏதாச்சும் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மேல ஒரு வழக்கு போடுவாங்க. இந்த ஊப்பி இங்க ஒரு விஷயத்த சொல்றா இல்லையா, இவன் பண்ண தப்புக்கு ஏன் வீட்டு அடிக்கிறீங்க, அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறா இல்லையா, இதுவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உருட்டு தான். ஏன்னா ஒருத்தர் ரேடிகலைஸ் ஆகுறானா அந்த விஷயம் குடும்பத்தினருக்கு தெரியாமலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இங்க இவ்வளவு வக்கனையா இந்த ஊப்பி பேசுது இல்லையா, அமைதி மார்க்க ஊப்பி பேசுது இல்லையா, கோவை தொடர் குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த பாஷா அப்படின்ற அந்த இஸ்லாமிய தீவிரவாதி செத்ததுக்கு இங்க போலீஸ் பாதுகாப்போட அவனுடைய இறுதி ஊர்வலத்தை நடத்தினாங்க இல்லையா, அதை குறித்து இவன் ஏதாச்சும் பேசினானா? பேசவே இல்லை. நானும் தேடி பார்த்தேன், இவன் பேசவே இல்லை. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும், இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும்னு சொல்லி இங்க போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஊர்வலம்லாம் நடத்திட்டு போவாங்க. அவங்க கிட்ட என்னைக்காச்சும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இஸ்லாமிய சிறைவாசிகள் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களே, அவங்களா என்ன தப்பு பண்ணி சிறைக்கு போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த ஊடக பொறுக்கிகள் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க, கண்டிப்பா கேட்கவே மாட்டாங்க. இவங்க சொல்ற இஸ்லாமிய சிறைவாசிகள் என்ன பண்ணாங்கன்னா தீவிரவாத நடவடிக்கைகளை ஈடுபட்டாங்க, பயங்கரவாத செயல்களை ஈடுபட்டாங்க. இவங்களா ஏதோ கஷ்டத்துக்காக திருடி ஜெயிலுக்கு போன மாதிரி இங்க இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்க. இங்க மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன பண்றாரு, என்ன செய்யறாரு அப்படின்றது தெரியல. இன்னமும் அவர் மிச்சர் தான் துண்ணுட்டு இருக்காரா அப்படின்றதும் தெரியல. கைது செய்யப்பட்ட இஸ்லாமிய தீவிரவாதிகள் முசமில் ஷக்கீல், அகமது முகைதீன் மற்றும் அத்தில் அகமது, பெண் மருத்துவர் ஷாஹின் சையத், இவங்க எல்லாருமே இப்போ வரைக்கும் உள்ளதா இருக்கானுங்க. அதுலயும் கலைஞர் செய்திகளை போட்டிருந்த அந்த ஒரு நியூஸ் கார்டுல இருந்த ஒருத்தன் இப்ப உயிரோடவே இல்ல, செத்து போட்டான். அதே நேரம் அதே மருத்துவமனையில இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு டாக்டர்களை சந்தேகத்தின் பெயர்ல கைது பண்ணியிருந்தாங்க, விசாரணைக்காக கைது பண்ணியிருந்தாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேர்ல நாலு டாக்டர்களுக்கு எந்த ஒரு சம்மதமும் இல்லைன்னு சொல்லி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விடுதலை செய்யப்பட்ட அந்த நான்கு நபர்கள் யாருன்னா ரெஹான், முகமது முஸ்தகிம் மற்றும் உர வியாபாரியான தினேஷ் சிங்களா. ஆனா கொஞ்சம் கூட சம்மதமே இல்லாம விடுதலைன்னு போட்டுவிட்டு உண்மையான தீவிரவாதிகளுடைய போட்டோஸ போட்டு வச்சிருக்கானுங்க. கலைஞர் செய்திகள் போட்ட அந்த ஒரு நியூஸ் கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஒரு நியூஸ் கார்டை மட்டும் வச்சுக்கிட்டு எவ்வளவு விஷயங்கள் இங்க நடந்தது தெரியுமா? இது மாதிரி அவதூறு பரப்புறது சாதாரண யூடியூபர் கிடையாது, சோசியல் மீடியால இருக்கக்கூடிய சாதாரண நபர்கள் கிடையாது. இது மாதிரி அவதூறு பரப்புனது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம், கலைஞர் செய்திகள் அவங்கதான். இது மாதிரி பண்றவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கடமை யாருடையது? அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? இப்போதைக்கு நம்முடைய டாக்டர் எல் முருகன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் என்ன பண்றாரு, என்னதான் செய்யறாரு? இப்ப நான் கேட்ட இது மாதிரியான கேள்விகளை நம்மள மாதிரி இருக்கக்கூடிய தேசியவாதிகள் தொடர்ந்து கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகள் திரு எல் முருகன் அவர்களுக்கும் போய் சேர்ந்திருக்கு போல.
அதனாலதான் அவரு இப்போ முதல் முறையாக இத மாதிரி ஊடகங்களுக்கு, அவதூறு பரப்பக்கூடிய ஊடகங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. நம்முடைய மத்திய அரசு அபிஷியலா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு அதுல முக்கியமான ஒரு போர்ஷனை மட்டும் காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆபாசமான, அவதூறான, வேண்டுமென்றே பொய்யான அல்லது மறைமுகமான மற்றும் அரை உண்மைகளை கொண்டிருத்தல், வன்முறையை ஊக்குவிக்கவோ அல்லது தூண்டவோ, சட்ட ஒழுங்கை பராமரிப்பதற்கு எதிரான எதையும் கொண்டிருக்கவோ அல்லது தேச விரோத மனப்பான்மையை ஊக்குவிக்கவோ வாய்ப்புள்ளது. நாட்டின் ஒருமைப்பாட்டை பாதிக்கும் எதையும் உள்ளடக்கியது. சட்ட விரோத நடவடிக்கைகளுக்கு உதவக்கூடிய, ஊக்குவிக்கக்கூடிய அல்லது ஊக்குவிக்கக்கூடிய காட்சிகளை ஒளிபரப்புவதை தவிர்க்க அனைத்து தொலைக்காட்சி சேனல்களுக்கும் மேலும் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த இதுல போட்டிருக்காங்க. இதுல இவர் சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே காலங்காலமா காலங்காலமா இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்பி ஊடகங்கள் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்குங்க. அண்ட் இந்த சோசியல் மீடியால நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் அது மாதிரிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் மத்திய அரசு இது மாதிரியான காரியங்களுக்கு எதிராக ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்களா? இல்ல, எடுக்கவே இல்ல. செகண்ட் டேர்மா நம்மளுடைய டாக்டர் எல்முருகன் அவர்கள் அதே துறையில அமைச்சரா இருந்திருக்காரு, இணை அமைச்சராகவும் இருக்காரு. ஆனா முதல் முறையாக இப்பதான் இத மாதிரியான ஒரு விஷயத்த அவர் பண்ணியிருக்காரு. கலைஞர் செய்திகளே அவங்க போட்ட அந்த ஒரு செய்தியை டெலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பச்சை கும்பல் என்ன பண்ணுது, அந்த ஒரு நியூஸ் கார்டை சுத்தல விடுது, அவதூறு பரப்பிட்டு வருது. உடனுக்குடன் ஆன் ஸ்பாட்ல நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேசுறது, வீடியோ போடுறது முக்கியம் கிடையாது. நாம போடுற விஷயங்கள் உண்மையா இருக்கணும், நாம போடக்கூடிய செய்திகள் உண்மையான செய்தியா இருக்கணும். சோ ஃபைனலி பேட்டை டிவி, லீ டிவி அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட சேனல்கள் இங்க இருக்கு. அவனுங்க அவதூறு பரப்புறதுக்குன்னே சேனல்களை ஓபன் பண்ணி வச்சிருக்கானுங்க. அவனுங்க கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன், தயவு செய்து வியூஸ்க்காக சென்சேஷனலை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டும் கண்டென்ட் பண்ணாதீங்க. நீங்க ஏதாச்சும் கண்டென்ட் பண்றீங்கன்னா ஃபேக்ட் ஃபேக்ட் வச்சு பேசி பண்ணுங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.